வேலாயுதம், வேலாயுதம்.
ஐயா
தம்பி விஜய் வந்து சாப்பிட்டாங்களா?
வரவே இல்லைங்களே, வந்தா தானுங்களே சாப்பிட்றதுக்கு. ஐயா கிட்ட ஒண்ணு சொல்லலாம்னு இருந்தேன். தினம் இப்படி நடு ராத்திரியில வர்றாங்க, அதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு.
நிழல் தரும் மரங்களா இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா ரெண்டு பேரும் பனமரங்களாயிட்டாங்களே. கடவுளே.
பணக்கார வீட்டுல நேரத்துக்கு அவங்களும் சாப்பிட மாட்டாங்க, நம்மளையும் சாப்பிட விட மாட்டாங்க.
என்னய்யா புலம்புற?
ஐயா விசுவாசம், நேர ஐயா கிட்ட போய் வத்தி வச்சிடாத ஐயா. ஏதோ என் பசி, நான் புலம்புறேன், நீ போ, போய் கொட்டிக்க.
நானா ஐயா சாப்பிட்ட உடனே சாப்பிட்டேனே.
நீ கொடுத்து வச்சவன் ஐயா.
ஏ பன்னீரு, என்ன பண்ணி வச்சிருக்க?
அப்பா சாப்பிட்டாரா?
ம், படுத்துட்டார்.
பெருசு படுத்துருச்சா?
நீங்க வாங்க சாப்பிட, எனக்கு பசிக்குது.
உனக்காக நான் சாப்பிடணுமா? பெருசா என்ன பண்ணி வச்சிருக்க போற? மாடு திங்கிற கீரையும் புளிச்ச மோர் இருக்கும். கேட்டா பெரிய சத்து உணவுன்னு பெருசு சொல்லும்.
டேய், நாங்க மோர் சாப்பிடறதில்ல, பீர் தான் சாப்பிடுவோம்.
டே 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 டே, மது வகையில இங்க வைக்காதடா, சுத்திலும் மகான்கள் போட்டாவா இருக்குடா. தனி அறையில கொண்டு போய் வை. ச்சே, இந்த வீட்டுல நிம்மதியா தண்ணி அடிக்க கூட முடியல.
சித்தப்பா don't worry, ஒரு நாளைக்கு சொத்து பூரா எனக்கு வரத்தான் போகுது. அப்ப உங்க இஷ்டப்படி செய்யுங்க. இந்த வீட்டையே தலைகீழா மாத்திருவோம்.
விஜய், இங்க வா. இந்த சொத்து நம்ம கைக்கு வந்த உடனே இந்த செட்டப் எல்லாம் மாத்தி இந்த வீட்டுல ஒரு மினி பாரே கட்டணும்.
Very good. அப்பதான் எப்பவும் நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ டே டே டே, மது வகையில இங்க வைக்காதடா, சுத்திலும் மகான்கள் போட்டவா இருக்குடா. தனி அறையில கொண்டு போய் வை. ச்சே, வீட்டுல நிம்மதியா தண்ணி அடிக்க கூட முடியல.
சித்தப்பா don't worry, ஒரு நாளைக்கு சொத்து பூரா எனக்கு வரத்தான் போகுது. அப்ப உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
நம்ம வீட்டுல ஒரு மினி பாரே கட்டணும்.
அப்பதான் எப்பவும் நிம்மதியா குடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
யாரோ பெரியவர் காரை மரத்துல மோதிட்டாரு, சீக்கிரம் வாங்க.
கழுத்தறையா மாத்திரை மாத்திரை
பெட்டி நிறைய பணம் இருக்கு, அப்படியே தூக்குடா. எடுத்து கொடுங்க.
சின்ன அட்டாக் தான் சார், don't worry. கொடுத்த மாத்திரை எல்லாம் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. பட்டுமா சார்?
இங்க வாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, எடுத்துங்க.
பணம்லாம் எதுக்குங்க, வேணாங்க.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் ராக்காயி, எங்க அண்ணன் பேரு கருப்பண்ண.
ஒரு உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே பொம்பளை புள்ளைங்கிறத கூட மறந்துட்டு கம்பெடுத்து சண்டை போட்ட பாரு, அதை என்னால் மறக்கவே முடியாது. இந்த பரவாயில்ல எடுத்துங்க.
ஐயா, பணத்துக்காக இந்த உதவியை நானும் என் தங்கச்சியும் செய்யலைங்க.
ஓ,
எங்க கடமையை தான் செஞ்சோம்.
உங்களுக்கு சொந்தமான வள்ளலார் குடியிருப்புலதான் நாங்க குடியிருக்கோம்.
அப்படியா? நீங்க
வஸ்தாது மூக்கியா தவிர மக்க.
மூக்கைய தேவன் மக்களா? அதனால்தான் ஒருத்தருக்கு ஆபத்துன்னு ஒண்ணே உங்க ரத்தம் துடிச்சிருக்கு.
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும். மூக்கைய தேவன் ஒரு வஸ்தாது மட்டுமல்ல, ஒரு வைராக்கியசாலி, வள்ளலார் பக்தன். ஆமா, நீ என்ன செய்யற?
எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவர் நடத்தி இருந்த குஸ்தி பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கேன். என் தங்கச்சி ஏழாவது வரைக்கும் படிச்சிருக்கு. அதுக்கு மேல வசதி இல்லைங்க. இப்ப வீட்டோட தான் இருக்கு.
எப்படியும் உங்க குடும்பத்துக்கு உதவி செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பணமா கொடுத்தா வாங்க மாட்டீங்க. அதனால ஒண்ணு செய்யுங்க ராக்காயி, தினமும் இந்த அறையை கூட்டி பெருக்கி சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டு குடிக்க தண்ணி எடுத்து வை. மாசம் ஐநூறு ரூபாய் சம்பளம் போட்டு தர சொல்றேன். என்ன?
ஐயா, நாங்க உழைப்பே நம்புறவங்க.
ஆ
நீங்க வேலை கொடுத்து சம்பளம் தந்தா நாங்க வேணாம் தான் சொல்ல போறோம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆ ஆ
என்ன பாக்குறீங்க? எனக்கு அவர் அண்ணன், அவருக்கு நான் தம்பி.
வரோங்க.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேச சொல்லுங்க.
என்னன்னே வந்தாங்க, திடீர்னு வேலையை போட்டு கொடுத்துட்டீங்க.
ரொம்ப பேசாத, எல்லா விஷயமா தான். நான் டெல்லி போறேன்.
புறப்பட்டீங்களா?
நான் போயிட்டா உனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்ல?
இல்ல டெல்லிக்கு இன்னைக்கே புறப்பட்டீங்களான்னு கேட்டேன்.
வெளியே சுத்தாம ஆபீஸ் வேலையை கவனி.
பாத்தியாரே, ஜெயில பட்ட சாதம் சரி, நாலா பக்கம் மூட்டை பூச்சி கடிதான் தாங்க முடியல.
பின்ன அது உன்னை வந்து கியூல கிடைக்குமா? பேசாத. நீ கூட்டணிக்கே லாயக்கு இல்லாதவன், துரோகி, நன்றி விசுவாசம் இல்லாதவன்.
பாத்தியாரே, எனக்கு சந்தேகம். துரோகம், நன்றி, விசுவாசம், இது ரெண்டுக்கு அர்த்தம் என்ன?
இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு போனா துரோகம், அந்த கட்சியிலிருந்து திரும்பவும் இந்த கட்சிக்கு வந்தா நன்றி விசுவாசம்டா.
வாத்தியாரே, அடி பொறுக்க முடியாம அப்புறம் ஆயிட்டேன். நீங்க தான் எதையும் மன்னிக்க கூடிய இதயம் உள்ளவராச்சே. நீங்க ஒரு இமயம் என்ன? அது பக்கத்துல ஒரு சின்ன மலை.
ஆ, என் நெஞ்ச தொட்டுட்டடா. சேச்சே, இப்படி ஐஸ் வச்சே நீ என்ன காலி பண்ணிடுவ. இங்க பார், நாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்த விஷயம் என் முறை பொண்ணு ராக்காய் கிட்ட உன் ஓட்ட வாயால உளர மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
வாத்தியாரே, என்ன பத்தி உனக்கு தெரியும், நானா சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணு என் வாயை கிண்டுனா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
அப்படியா?
ம்,
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பிக்க, முதுகுல மூட்டை பூச்சி ஒட்டி இருக்கு.
ஏன் இங்கேயுமா வந்துச்சு கழுத? எடுத்து விடு. ஐயோ, என்னென்ன இது?
டேய், நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல, புடி போடுறதுலயும் பெரிய ஆள்ற.
இது என்ன புடி?
கத்திரி புடி.
ஐயோ, நரம்ப சுண்டி சுண்டி இழுக்குதே.
எடுக்க வரலையேடா.
இத வாத்தியார்ட்ட கத்துக்கலையா?
நான் போட்ட மொத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான். எடுத்து விடுறது எப்படின்னு சொல்லி கொடுக்காம அந்த புடியிலே போய் சேர்ந்துட்டான்டா.
நேர பட்டறைக்கு விடுங்க.
அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க, விரல வெட்டி எடுத்துருவாங்க.
இப்ப என்ன செய்யறது?
அப்படியே போ, எவனாவது வர்றான்னு பாப்போம்.
என்ன மச்சான் அது? ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க, இப்படி பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கீங்களே, என்ன தகராறு?
தகராறெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள, தெரியாம கத்திரி புடி போட்டேன், எடுக்க தெரியல.
நீ எல்லாம் மூக்கேத்தவர் மருமகன் சொல்ல வெக்கமா இல்ல?
அப்ப இல்ல, இப்பதான் இருக்கு வெக்கமா.
ஆ மச்சான், நாட்டு மருந்து கடையில புடி விடுற தைலன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டு ரூபா தான் அது விலை. அதை தேய்ச்சா விட்டுரும். எட்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்க.
பணமா? மாப்பிள, எப்படி வந்தது உங்களுக்கு இந்த ஐடியா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மச்சான்? பணத்தை பார்த்தா தான் எல்லாத்தையும் விட்டுருவியே. சரி சரி வர்றேன்.
மாப்பிள, அந்த பத்து ரூபாய் கொஞ்சம் காட்டுங்க. ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்தி இருக்கு, அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன் மாப்பிள இது என்கிட்டே இருக்கட்டுமே.
உன்னை பார்த்தது எனக்கு பத்து ரூபா தண்டம்.
இந்த பெருச்சாளிக்கு டிபன் வாங்கி கொடுக்கணுமே.
நான் வர்றேன் மச்சான்.
ஆ ஓகே ஓகே, செட்டில் பண்றேன்.
யார் போன் பண்ணது?
தாஜ் ஹோட்டல்ல ரூம் போட்டோமே, அந்த அக்கௌண்ட் ஞாபகப்படுத்துறான். சித்தப்பா, சும்மா வருஷத்துக்கு பல லட்ச ரூபாய் செலவு பண்றோம், அதுக்கு பதில் நாமளே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்ட எப்படி?
Best idea. வியாபாரத்துக்கு வியாபாரம் ஆச்சு, நம்ம விருப்பப்படி நடந்துக்கலாம். அப்பனுக்கு பயந்து பயந்து குடிக்க வேண்டிய அவசியமே இல்லப்பா.
ஆமா, அது கட்டுறதுக்கு இடம் வேண்டாம்
இருக்குதே, வள்ளலார் குடியிருப்பு நம்ம இடம் தானே. கண்ட பயலுக்கு குடிசை போட்டுட்டு இருக்கானுங்க, காலி பண்ணிட்டு ஹோட்டல் கட்டிடுவோம்.
அவங்க காலி பண்ணுவாங்களா?
இல்லைன்னா புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ள வேண்டியதுதான்.
ம், முதல்ல அதை செய்யுங்க. அப்பா எப்போ வந்தீங்க?
வள்ளலார் காலனிய புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளிங்களே, அப்ப வந்த. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவன் தான் என் மகன் விஜய், இது என் தம்பி விஸ்வநாதன்.
வணக்கம்.
இவர்தான் பஞ்சாப் கேசன். எல்லாரும் பஞ்சாபின்னு கூப்பிடுவாங்க. டெல்லியிலேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன். இன்னையில இருந்து இவர் தான் சீஃப் அக்கௌண்டன்ட், லீகல் அட்வைசர் எல்லாமே.
அண்ணே,
ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்டன்ட்டை செட்டில் பண்ண அனுப்பிச்சிரு. அவர் இடத்துல இவரே உட்கார வை.
அவர் ரொம்ப நல்லவராச்சே.
அதனால தான் சொல்றேன்.
அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பரவாயில்ல, எங்கே சொல்லு.
அந்த லீகல் அட்வைசர் வேலையை என் ஃப்ரெண்டு கொடுக்கறத ப்ராமிஸ் பண்ணிருக்கேன்.
ப்ராமிஸ் பண்ணிட்டியா?
ஆ,
டேய் விஜய், உனக்கு ஆட்களை தெரிஞ்ச அளவுக்கு அனுபவம் போதாது. ஏன்னா நீ பிறக்கும் போதே மாடி வீட்டுல பிறந்தவன், நான் மாட்டுக்கொட்டைகளை பிறந்தவன்டா.
இப்போ எதுக்கு பழைய கதையெல்லாம்?
புது கதையோட ஆரம்பமே பழைய கதை தான்டா.
அப்போ என்னை விட இவர் தான் முக்கியமா?
ஆமாண்டா, ஆரம்பத்துல நான் யார் தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி நான் பணக்கார குடும்பத்துல பிறக்கல. சினிமா போஸ்டர் ஒட்டி பொழைச்சவன். அந்த முதலாளி ஒரு நாள் சொந்த ஏணி இல்லாம வேலைக்கு வராதேன்னாரு. அந்த ஆபீஸ்ல ஒரு அக்கௌண்டன்டா இருந்தார். நிர்கதியா நின்ன எனக்கு ஆறுதல் சொல்லி ஒரு ஏணி வாங்கி கொடுத்தாரு.
அந்த ஏணி ஏறிதான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு உயரத்துல நிக்கிறான். புரிஞ்சுதா?
அப்போ என் ஃப்ரெண்டு கொடுத்த ப்ராமிஸ் என்ன ஆகிறது?
டாய், யாரை கேட்டுடா ப்ராமிஸ் பண்ண? டாய், உன் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்னை பத்தி என்ன தெரியும்
சொல்லட்டுமா? நீ ஒரு பிளே பாய், பொறுப்பு இல்லாதவன், எடுப்பார் கைப்பிள்ளை. சுருக்கமா சொல்ல போனா நீ ஒரு பணக்கார சோம்பேறி.
Shut up.
என்ன கோபிச்சுட்டு உள்ள போறாரு?
வெளியே போனா ஒழிச்சு சம்பாதிக்கணும்ல, அதனாலதான் உள்ள போறான். பஞ்சாபி, எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை எல்லாம் சம்பாரிச்சேன், பொறுப்போடு பாதுகாத்தேன். இனிமே இவங்க சரி சரி, ஆபீஸுக்கு நேரமாச்சு, நீங்க குளிச்சுட்டு புறப்படுங்க. பன்னீரு, சாரை கூட்டிட்டு போ.
உன்னதான் கூப்பிடுறாரு.
சுண்டி கூப்பிட்டா உங்களை, தட்டி கூப்பிட்டா தான் என்ன.
ஓஹோ, என்ன விஷயம்?
வேலைக்கு சேர்த்துட்டாங்கன்னு துள்ளி குதிக்காதீங்க. என்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன்னா நான் அவரோட தம்பி.
ஆ.
ம். ம்.